திருச்செந்தூரில் மடிப்பிச்சை எடுக்கும் பொழுது சொல்லும் ஒரு விஷயத்தால் நடக்கும் அதிசயம். யார் செய்தாலும் பலன் நிச்சயம். முருகரை எவர் ஒருவர் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என்ன தேவையோ அதை முருகர் செய்து வைத்து விடுவார். அதிலும் திருச்செந்தூர் முருகர் என்றால் சொல்லவே வேண்டாம். அவரிடம் எதை கேட்டு வழிபடுகிறார்களோ அது நிச்சயம் நிறைவேறும். இதில் முக்கியமாக குழந்தைகளுக்காகவே பலரும் மடிப்பிச்சை எடுப்பது அனைவருக்கும் தெரியும். அப்படி மடிப்பிச்சை யாரெல்லாம் எடுக்கலாம், மடிப்பிச்சை எடுக்கும் பொழுது சொல்லும் மந்திரம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். திருச்செந்தூரில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் மடிப்பிச்சை என்பது வெறும் பணம் அல்லது பொருள் கொடுப்பதற்கான ஒரு நிகழ்வு அல்ல. இது பக்தனின் ஆழமான உள்ளத்திலிருந்து கிளம்பும் பிரார்த்தனைக்கும் மடிப்பிச்சை தரும்போது சிலர் நான் இதை பெற வேண்டும், என் குடும்பத்தில் அமைதி வேண்டும் என்று, குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொள்வது வழக்கம். அப்படி எண்ணும் போதே சாமி அந்த எண்ணத்தை ஏற்கின்றார் என்று நம்பப்படுகிறது. அந்த நம்பிக்கையில் சக்தியால் திருச்செந்தூரில் ஒவ்வொரு நாளும் பலரது வாழ்க்கைகள் மாறி வருகின்றன என்பதற்கான சாட்சியங்கள் மக்கள் அனுபவமாக கூறுகின்றனர். மடிப்பிச்சை தரும் நேரத்தில் அந்த பக்தன் செய்வது ஒரு சிறிய விஷயம். நியமப்படி சாமியாரின் கையில் பொருள் வைக்கும்போது, சாமி இது என் ஆசை, நிச்சயமாக நிறைவேறட்டும் என்று மனதிற்குள் சொல்வது மட்டுமே. ஆனால் அதற்கான பலன் மிகப்பெரியது. அந்த தருணத்தில் பக்தியின் தூய்மையும் அசையாத நம்பிக்கையும் சேரும்போது அது ஒரு அதிசயமாகவே வாழ்க்கையில் நிலை பெறுகிறது. இதற்கான எடுத்துக்காட்டு பல இருக்கின்றன. வேலை தேடி சஞ்சரித்த ஒருவர் இந்த மடிப்பிச்சையின் தருணத்தில் மனதார கேட்ட ஆசை மாதிரியே சில நாட்களில் வேலை கிடைத்ததாக கூறியிருக்கிறார். ஒரு தம்பதிக்கு குழந்தை பேறு வந்ததற்கு பிறகு அதற்கு காரணமாக அவர்களால் கூறப்படும் முக்கியமான நிகழ்வு இந்த மடிப்பிச்சை தரும் தருணத்தில் தான் அவர்கள் மனதிற்குள் கூறிய பிரார்த்தனையாகும். இதில் ஒளிந்திருக்கும் ஆழமான ஆன்மீக உண்மை என்னவென்றால், பக்தியின் நேர்மையும் மனதின் முழுமையான அர்ப்பணிப்பும் சேர்ந்தால் எந்த சின்ன செயலாலும் பெரிய பலன்கள் உருவாகும். மடிப்பிச்சை என்பது இதற்கான ஒரு பரிசுத்த நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது.
திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா.
இது பலரால் உணரப்பட்டு பகிரப்பட்ட அனுபவங்கள் மூலம் பெரும் வலுப்பெற்று வருகிறது. திருச்செந்தூரில் இந்த மடிப்பிச்சை சடங்கை செய்யும் முன் அல்லது பின் சிலர் சமுத்திர கடலை நோக்கி நின்று கண்ணை மூடி மனதளவில் ஒரு வேண்டுகோளை சொல்வதும் வழக்கம்தான்.
இல்லை ஆண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா.
அந்த தருணத்தில் கடலின் சுழற்சி, காற்றின் இசை, பக்தியின் அலை அவை அனைத்தும் ஒரே ஆன்மீக சக்தியாக எதிரொலிக்கின்றன.
கண்ணுபடும்படி சண்முகா, இந்த காலம் முழுவதும் சண்முகா. உன்ன நினைக்கிற சண்முகா, நல்ல செல்வம் கொழிக்கணும் சண்முகா.
அதுபோல் உணரும் சிலருக்கு அந்த தருணமே அவர்களது வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கும்.
சொன்ன வரங்களை.
பழமொழி ஒன்று சொல்கிறது, சாமி நினைப்பதை விட மனது நினைப்பது சக்தி வாய்ந்தது. அதற்கேற்ப திருச்செந்தூரில் மடிப்பிச்சை தரும்போது மனதுக்குள் கேட்ட பிரார்த்தனையே தீர்வாக நிறைவேறும் என்பது அங்குள்ள ஆன்மீக நம்பிக்கையின் மையமாக விளங்குகிறது. அதனால் இப்பொழுது சொல்லும் ஒவ்வொருவரும் இந்த விஷயத்தை ஒரு சாதாரணமாக பார்க்காமல் உள்ள முழுதும் அர்ப்பணித்து செய்வது நல்லது. நம் வாழ்க்கையில் சில தருணங்கள் தான் நம்மை முற்றிலும் மாற்றக்கூடிய சக்தியை கொண்டிருக்கும்.
திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா.
திருச்செந்தூரில் மடிப்பிச்சை தரும் அந்த சில நொடிகள் நம் மனதின் நேர்மையான எதிர்பார்ப்பு, நம்பிக்கையின் பரபரப்பு, சாமியின் அருளுடன் சேரும்போது அதுவே நமக்கு அதிசயத்தை கொண்டு வரும் அதிசயம்.
பிள்ளையாண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா.
மனதார சொல்லுவோம்.